ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 3 டேஸாக வந்து நான் vlog போட்டுட்டு இருந்தேன். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பற்றி நான் கண்டினியூவாக போட்டுட்டு இருந்தேன். ஸோ மிஸ் பண்ணவங்களுக்கு சாரி. ஏன்னா வந்து எனக்கு மம்மி வீடியோ பார்த்துருப்பீங்க, அம்மாவோட பதிவு போட்டிருந்தேன். ரொம்ப மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாக, மைண்ட் அழுத்தமாக இருந்தது. அதனால் ஒரு 3 டேஸ் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அம்மா ஊருக்கு போயிட்டு வந்துடலாம், அப்படியே அவங்க நம்ம ரிலேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு வந்துடலாம், அம்மாவோட தங்கச்சி அக்காங்க எல்லாரையும் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே 3 டேஸ் லீவ் விட்டுட்டு போனேங்க. ஸோ வீடியோவும் போட வேண்டாம், லீவ் போட்டுடலாம் தான் பார்த்தேன். ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் வெயிட்டில் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணக்கூடாதுன்ட்டு என்னுடைய ஃபேமிலி விலாகை போட்டிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு வீடியோ சொல்லுங்கள். இதுதாங்க என்னுடைய ஃபேமிலி. சரி, இதுலேருந்து நான் என்ன லெசன்ஸ் கற்றுக்கிட்டேன்னு இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவது my family lessons என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே மன அழுத்தம்ன்றது யாருக்கு எப்போ வரும்னு தெரியாது. ஏன்னா லேடிஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஏதாவது ஒரு stress இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வந்து வெளியே போய் வேலைக்கு போகிறவங்களுக்கு பாதி stress இருக்காது. நிறைய பேர் மெம்பர்ஸை மீட் பண்ணுவீங்க, பர்சன்ஸ் மீட் பண்ணுவீங்க. ஸோ அவங்களோட ஷேரிங் கேரிங் இருக்கிறனால மைண்டில் அது இருக்காது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்கக்கிட்ட நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், ஏதாவது ஒரு மன அழுத்தம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஃபேமிலியை பற்றி யோசிப்பாங்க, பேக்ரவுண்டு என்ன ஆக போதோ, எப்படியோ நம்ம குழந்தைங்க எப்படியோ, தலைமுறை எப்படியோ அப்படின்ட்டு ஒவ்வொரு சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். மெயினாக குழம்பு என்ன வைக்கிறது, சாப்பாடு என்ன வைக்கிறது, இந்த stress அதிகமாக இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுன்றது காமன், எல்லாருக்கும் வரக்கூடியது தான். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளேயே நம்ம இருந்தால் வேறு வேறு வியாதிகள் கண்டிப்பாக வருங்க. ஸோ அதிலிருந்து வெளிப்படணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு 3 டேஸ் லீவ் போட்டு நான் வந்து என் ஃபேமிலி, அதாவது என் ஃபேமிலியை மீட் பண்ண என் ஊருக்கு போயிருந்தேங்க. ஸோ அதோட விலாகு வந்து எப்படி இருந்ததுன்றது தெரியலை. ஸோ ஹாப்பியாக வந்து நான் ஓப்பனாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே போய் எல்லாரோடையும் ஜாலியாக இருந்தேன். ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருந்தது. நான் வந்து இயர்லி இயர்லி என் குழந்தைங்களுக்கு சம்மர் லீவுக்கு எங்கேயாவது கூட்டிகிட்டு போவேன் டூர் மாதிரி. ஸோ இந்த இயர் ரொம்ப டைட்டுன்றனால எங்கேயுமே கூட்டிகிட்டு போகலங்க. இருந்தாலும் நானும் அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தனால என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிவிட்டு நான் பாட்டில் தனியாக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா ஓகேன்னு பெர்மிஷனும் கொடுத்துட்டாங்க. போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு அங்கேருந்து வந்தாச்சு. இப்போ எனக்கு என் ஃபேஸ்லேயே உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ ரிலாக்ஸாக எவ்வளோ பிரைட்டாக இருக்கேன், எப்படி ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க. நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஒன்று பாட்டு கேட்குறது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு நல்லா சாப்பிட்டா பிடிக்கும், சில பேருக்கு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் பிடிக்கும், சில பேருக்கு அவுட்டிங் போனால் பிடிக்கும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வெரைட்டி வைஸ் வந்து விஷயங்கள் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் மைண்டில் stress அதிகமாக இருக்குன்னா நீங்கள் அந்த விஷயங்களை செய்யுங்க, அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஸோ நான் கற்றுக்கிட்ட பாடம், என்னுடைய மைண்ட் stress வெளியே போகிறதுக்கு என் ஃபேமிலியோடு இருந்தால் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும்னு ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த ஃபீல் எனக்கு நல்ல மைண்ட் ரிலாக்ஸ் கொடுத்தது. ஸோ இதுதாங்க நான் சொல்ல வரேன். நம்ம வாழ போகிற ஒரு வாழ்க்கையை நம்ம உறவு முறைகளோடு சொந்த பந்தங்களோடு சந்தோஷமாக ஹாப்பியாக ஒரு நாள் போய் பார்த்துட்டு பேசிட்டு தங்கிட்டு வந்தாலும் அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்கள், எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. ஸோ உறவு முறைகளை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. என்னதான் உறவு முறைக்குள்ளே சண்டை வந்தாலும் உறவு முறைன்னாலே சண்டை வராமல் எந்த இதுவும் இருக்காது. ஃபேமிலின்னு ஒன்று வந்துட்டாலே, மனுஷன்னு பிறந்தாலே எல்லாருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கோபம், எரிச்சல், வெறுப்பு எல்லாமே வர்றது காமன் தாங்க. ஸோ அதையே நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இருந்தோன்னா இந்த லைஃப் முடிஞ்சிரும். அப்புறம் அந்த உறவு நம்மளுக்கு திரும்பி பார்க்கும்போது அந்த உறவு இருக்காது. ஸோ அதனால் நான் கற்றுக்கிட்ட பாடம் என்னென்னா, வாழ போகிற இந்த ஒரு வாழ்க்கையில் நம்ம ஃபேமிலியோட, நம்ம ரிலேஷன்ஸோட, நம்ம கூட பிறந்தவங்களோட நம்ம ஒற்றுமையாக வாழணுன்றது தாங்க. ஸோ இது போல் நீங்கள் இந்த சம்மர் லீவை எப்படிலாம் இந்த ஜேர்னியை என்ஜாய் பண்ணீங்க, இல்லை வேறு எங்கேயாவது அவுட்டிங் போனீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொருடைய கமெண்ட்டும் படிக்கும்போது எனக்கும் இப்படியும் இருக்காங்க அப்படின்றது புரிய வரும். ஹாப்பியாகவும் அதை நான் எடுத்துப்பேன். ஸோ அடுத்த டைமு எனக்கு அந்த மாதிரி ஐடியா வர்றதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய லைஃப்பில் கற்றுக்கிட்ட லெசனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வாழ போகிற ஒரு வாழ்க்கையை அன்பு, அதாவது சொந்த பந்தங்களோடு அன்போடு வாழ்ந்து இந்த வாழ்க்கையை செம்மையாக என்ஜாய் பண்ணுவோங்க. மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக புரிஞ்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. அவ்வளோதாங்க. நல்லா ஹாப்பியாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. எப்போவுமே மன அழுத்தத்துக்குள்ளேயே இருக்காதீங்க. நம்மளே நம்ம கையால் வியாதிகளை தேடிக்கூடிய சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு தான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். நம்மளுக்கு எப்போவுமே stress அதிகமாக தான் இருக்கும். நான் மறுபடியும் அங்கேருந்து போயிட்டு வரவே மனசு இல்லை எங்கள் அம்மா வீட்டிலேருந்து. இருந்தாலும் நம்ம ஃபேமிலி, நம்ம ஹஸ்பண்ட் எல்லாரும் ஒரு குடும்பமாக இருக்கும்போது மறுபடியும் அது ரோலிங் ஆரம்பிக்கணும்ல. அந்த ரோலிங் ஃபேமிலிக்குள்ளே நான் மறுபடியும் வந்து என்ட்ரு ஆகிட்டேன். உங்களோடையும் நான் என்ட்ரி ஆகிட்டேன். ஸோ இதுக்காக தான் 3 டேஸ் வீடியோ போட முடியல. இருந்தாலும் வீடியோ விலாக் எடுத்து உங்களுக்கு போட்டுட்டு இருந்தேன். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.